கிட்டத்தட்ட 43 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காரு irfan views channel. அவர் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டு சர்ச்சைக்குள்ளாக இருக்குது. அந்த வீடியோ டெலீட் பண்ணியிருக்கிறாரு. 2 வீடியோ டெலீட் பண்ணியிருக்காரு. என்னென்னா gender reveal வீடியோ. ஆக்சுவலாக இந்தியாவில் வந்து ஒரு சட்டம் இருக்குது. அதாவது கருவில் இருக்கிற சிசு ஆணா பெண்ணா அப்படி பார்க்குறது வந்து ஒரு சட்டவிரோதமான செயல், குற்றத்துக்குரிய செயல். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்தியாவில் பார்க்கல, அதை விட்டுட்டு துபாயில் போய் பார்த்துருக்காரு. ஏன்னா வெளிநாடுகளில் வந்து இது வந்து சகஜமானது, வெளிநாடுகளில் இது வந்து செக் பண்ணிக்கலாம். ஆனால் இந்தியாவில் இது வந்து ஒரு தடை செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 1994லேருந்து இதை பார்க்கக்கூடாது. 93 வரைக்கும் இது வந்து பார்க்கலாம். கருவில் இருக்கிற சிசு ஆனா பெண்ணா அப்படிங்கிறது 94லேருந்து இதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. எதனால் அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அது கருவிலே அழிக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக இதை வந்து தடை செஞ்சாங்க இந்திய அரசாங்கம். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா துபாயில் போய் பார்த்துருக்காரு. அங்கே உள்ள அதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அதாவது ஸ்கேன் சென்டரில் போய் உள்ளே போய் பார்க்குறது, அந்த ஸ்கேன் பண்ணி பார்க்குறது, அதுக்கப்புறம் அந்த டாக்டர் பேசுகிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. ஆக்சுவலாக இவர் வந்து ஃபுட் ரிவ்யூவர், ஃபுட்டை பற்றி ரிவ்யூ பண்ணுவார், எல்லா ஃபுட்டை பற்றியும் ரிவ்யூ பண்ணி வீடியோ போடுவார். ஆனால் இது வந்து ஒரு பர்சனல் இது, குழந்தை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க, ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, அது அவரோட தனிப்பட்ட விஷயம். அது அங்கே துபாயில் போய் பார்க்குறாரு, அது அவரோட தனிப்பட்ட விஷயம். அவருக்கு பணம் நிறையா இருக்குது, போய் பார்க்குறாரு. ஆனால் அதை வீடியோ அவ்வளோத்தையும் வீடியோவை எடுத்து அப்படியே போடுறாரு. அது வந்து மில்லியன் வியூஸ் போகுது. அவரோட ஃபுட் ரிவ்யூவை விட இந்த வீடியோ வந்து நிறைய வியூஸ் போகுது. இதனால் வந்து அவர் அடுத்த நாளே அடுத்த ஒரு வீடியோ போடுறாரு. என்ன வீடியோனா, அதாவது gender reveal, நமக்கு அந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிற மாதிரி வீடியோ போடுறாரு. அதில் அவருக்கு பெண் குழந்தை பிறக்க போகிறதா அப்படிங்கிறதையும் அவர் reveal பண்ணுறாரு. ஸோ அது வந்து இங்கே வந்து இந்தியாவில் வந்து ஒரு பார்ட்டி மாதிரி வைக்கிறாரு. ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிடுறாரு, எல்லாரையும் கூப்பிட்டு பார்ட்டி வைக்கிறாரு. அது வந்து அவர் மட்டும் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, அது உலகமே பார்க்குற அளவுக்கு அவர் வீடியோவாக எடுத்து அப்படியே போடுறாரு. அதுவும் கிட்டத்தட்ட 2 மில்லியன் வியூஸ் போகுது உடனடியாக. ஸோ அது வந்து அவ்வளவு வியூஸ் போகுது அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு எடுத்த வீடியோ எடுத்து அப்படியே போடுறாரு. ஸோ இந்தியாவில் ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்தை அவர் பண்ணனால அவருக்கு இப்போ வந்து சுகாதாரத்துறையிலேருந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த மாதிரி அதை மாதிரி சுகாதாரத்துறையிலேருந்து யூடியூப்புக்கும் நோட்டீஸ் அனுப்புனாங்க ஃபஸ்ட்டு, இந்த மாதிரி இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்னு கேட்காங்க. ஆனால் அதுக்குள்ளே அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ டெலீட் பண்ணார். அதாவது அந்த பார்ட்டி வச்சார்ல, அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு டெலீட் பண்ணுறாரு. அது வந்து நேற்று பண்ணார். இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பார்ட்டி வைக்கிறார்ல அந்த வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டார். 2 வீடியோவுமே டெலீட் பண்ணிட்டார். ஏன்னா பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா இதுக்கு தண்டனை வந்து கிட்டத்தட்ட 7 வருஷமாங்க. 7 வருஷ தண்டனை. இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணி ஆணா பெண்ணா கருவில் இருக்கிறத பார்த்தா அதை பார்க்குறதோ அதை பார்த்து அதை கேட்குறதோ எதுவுமே குற்றத்துக்குரிய செயல். அதுக்கு வந்து 7 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்காக இவர் வந்து 2 வீடியோவுமே டக்குன்னு டெலீட் பண்ணிட்டார். என்னென்னா இவர் துபாயில் போய் பார்த்துருக்காரு, ஆனால் இவர் வீடியோ எடுத்து போடாமல் இருந்துக்கலாம். அது போட்டனால இவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் பெரிய பார்ட்டி மாதிரி வச்சு அந்த வீடியோவை போடுறாரு, அது மில்லியன் வியூஸ் போகுது. ஸோ அவர் ஜெண்டரையும் reveal பண்ணுறாரு. இந்த மாதிரி எனக்கு பெண் குழந்தை பிறக்க போதுன்னு சந்தோஷமாக சொல்கிறார். இது அவர் தனிப்பட்ட விஷயம். அவர் குடும்பம் சந்தோஷப்படுது, அவர் சந்தோஷப்படுதாங்க, அவங்க அம்மா சந்தோஷப்படுதாங்க, அவங்க பாட்டி சந்தோஷப்படுதாங்க, எல்லாம் சந்தோஷப்படுதாங்க. ஆனால் இதில் இது ஏன் பப்ளிக்காக சொல்லணும் அவர்? ஸோ அந்த சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும், அது வந்து பிறக்க போகுது, தன்னோட அப்பா irfan தானா அப்படிங்கிறது கூட அது தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு அந்த இது இருக்குது. ஸோ ஆனாலும் அவர் வந்து வீடியோவை எடுத்து போடுறாரு வியூஸ்க்காக, வியூஸ் போகுது. கடைசியில் இப்போ பெரிய இஷ்யூ ஆகி நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. ஸோ இதுக்கு 7 தண்டனை வரை சிறை தண்டனை உண்டு அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு இவருக்கு வந்து எந்த அளவுக்கு அது அப்ளை ஆகும்னு தெரியல. ஏன்னா இவர் வந்து துபாயில் போய் எடுத்திருக்கிறாரு. அங்கே போய் எடுத்தனால அங்கே வந்து லீகல் தான், இது இங்கே தான் இல்லீகல், துபாயில் லீகல் தான். ஸோ அதை வந்து வீடியோவாக எடுத்து போடுறதுனால தான் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது நிறைய பேர் பார்ப்பாங்க, இந்த மாதிரி நம்மளும் இந்த மாதிரி செக் பண்ணலாமே, நம்மளும் இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கலாமே, நம்மளும் செக் பண்ணிட்டு ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படிங்கிறது தான். ஏன்னா இது தடை செய்யப்பட்டதுக்கான காரணம் வந்து கிட்டத்தட்ட 1980லேருந்து 1990 வரைக்கும் அதிக அளவில் பெண் சிசுக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்குதான். இதனாலேயே என்ன ஆச்சுன்னா 90s கிட்ஸுக்கு வந்து பெண்கள் கிடைக்காம போயிடுச்சு. மாப்பிள்ளை இருக்குது, ஆனால் பெண் கிடைக்காது. ஸோ அதனாலே நிறைய பேருக்கு திருமணமாகாமல் இருந்த நிலைமை கூட இருக்குது. ஆனால் 2K கிட்ஸுக்கு நிறைய திருமணம் இருக்குது. ஏன்னா வந்து அதுக்கப்புறம் உள்ள காலகட்டங்களில் இது வந்து தடை செஞ்சாங்க. அதனால் பெண் சிசு கொலை வந்து தவிர்க்கப்பட்டது. அதனால் 2K கிட்ஸ்க்கு திருமணம் வந்து கரெக்டாக நடந்துச்சு, கரெக்டான ஏஜுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி திருமணம் நடந்துச்சு. ஆனால் 90s கிட்ஸ்க்கு வந்து அது நடக்கலை, ஏஜுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி. ஏன்னா நிறைய பெண் சிசு கொலைகள் 1980லேருந்து 1990 வரைக்கும் நிறைய கொலைகள் நடந்தது. அதுக்கப்புறம் இது வந்து தடை செய்யப்பட்டதுனால நிறைய தவிர்க்கப்பட்டது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனால் இவர் இந்த மாதிரி வீடியோ போடுறதுனால அது பப்ளிக்கு நிறைய பேர் இது வந்து நம்மளும் பார்த்துக்கலாம், நம்மளும் இதை மாதிரி 3 குழந்தை இருக்கிறவன் 4 குழந்தை இருக்கிறவன்லாம் பார்த்துக்கலாம், என்ன குழந்தைன்னு பார்த்து இது பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு தவறான வழிகாட்டுதலுக்கு இது கொண்டு போகும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த சம்பவத்தை பற்றி? அவர் போட்டது சரிதானா, வீடியோ போட்டது சரிதானா, இல்லை குற்றத்துக்குரிய செயல்தானா அப்படின்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye.